ஒரு முழு வாழ்க்கையை வாழ்ந்து நம்மளால் அவர் பிரிந்திருக்காரு உத்தமர் பதிவுக்குரிய ஆரம்பி சார் அவர்கள் அமரர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி சினிமா வாழ்க்கையிலும் சரி அரசியல் வாழ்க்கையிலும் சரி அவருக்கு வந்து வலது கையாக இருந்தவர் ஆரம்பி சார் அவர்கள் அவரால் உலகம் உருவாக்கப்பட்ட அவருடைய பல சிஷியர்கள் மத்திய மாநில அமைச்சர்களாகி கல்வி நிறுவனங்களின் அதிபர்களாகி பேரும் எவரும் பணத்தோடு இப்போ வளம் பெற்று அந்த அந்த அவர்கள் எப்பவுமே பணத்துக்கு இருந்தாலும் போனோட ஒரு கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அண்ணா சொன்ன கடமை கண்ணியம் கட்டுப்பாடு அது வந்து வாழ்ந்துவார் ஆர்மி அவர்கள் என்னுடைய ஆர்மீகருடைய நட்பு மிக ஆழமானது உணர்ச்சிகரமானது ஒரு புனிதமானது அவர் வந்து இப்போ நம்ம கூட இல்லை அப்படின்னு என் வாழ்நாளில் நாம் அனுப்ப அவரை வந்து நாம் மறக்க முடியும் அவர் எழுந்து வாழ அவர் குடும்பத்தாருக்கும் அவர் இந்த அனைவருக்கும் என்னுடைய ஆனந்தம்